மச்சான் பாய் லவ். ஐயோ
ஐயோ,
நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் பைக் எடுத்துகிட்டு வந்துருங்க ஃபேம. ஃபேம ஸ்மோக் எல்லாமே அப்படியே இப்போது மேலே கொஞ்சம் மேலே மேலே ஏற ஏற.
ஆ
தமிழ் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க எங்கே போகிறோம் என்னன்றது. நைட் விளாக் ஷூட் அவ்வளோவா பண்ணி இருக்க மாட்டேன். ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம ஊர்லேருந்து கிளம்பி வந்ததும் ஷூட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன் எதுக்காகனா நம்ம வந்து நைட்டில் விளாக் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கணும். மேபி மேக்ஸிமம் யாரும் பார்க்க மாட்டீங்க. அந்த ஒரு ரீசனால் நைட் விளாக் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கினேன், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5:30 ஆகுதுங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து நேற்று கிளம்புனோம். ஆக்சுவலாக அப்படியே நைட் ஃபுல்லாக ரைட் பண்ணிவிட்டு அப்படியே பொறுமையாக ஜாலியாக வந்தோம். ஆக்சுவலாக அங்கங்கே ஏற்காடு கிட்ட எத்தனை மணி, சேலம் வந்து எத்தனை மணி ரீச் பண்ணிட்டோன்னா 1:30 வந்து ரீச் பண்ணிட்டோம். 1:30 சரி ரீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா vlog I wish recording. Time பார்த்திங்கன்னா 5:30 ஆகுது. இன்னும் பொறுமையாக தான் போகணும். ஆக்சுவலாக மேலே ஏறணும். சரி போகிற வழியில் டீ பிரேக் ஒன்று டீ சாப்பிட்டுட்டு அப்படியே பொறுமையாக போகலாமேன்னு ஒரு விளாக். ஓகேங்களா? நான் இதுக்கப்புறமும் எதுவும் பெருசாக பேசிக்க விரும்பலை. ஆக்சுவலாக நான் வந்து இன்னும் கொஞ்சம் விடியட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே I will share you. முடிஞ்ச அளவுக்கு புது பீப்புள்ஸ் யாராச்சும் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா எண்ட் வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் நமக்கு மேலும் மேலும் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன motivation. Have a nice day fam. எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்லா நாளாக அமையட்டும். கடவுள் கிட்ட நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். வாய்ஸ் எந்த அளவுக்கு கேப்சர் ஆகுது என்ன ஏதுன்றது தெரியல. நம்மளோட லிட்டில் ரைடர் பிரதர் அப்புறம் விஷ்ணு ப்ரோ யாருமே வரல. நான் நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் அப்புறம் ஃபீனிக்ஸ் ரைடருன்றது 3 பேர் போயிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃபன்னாக இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ ஃபேம், டீ பிரேக் அப்புறம் இங்கேருந்து ஏற்காடு ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மழை தெரியுதா? ஒரு 1 செகண்ட். உங்களுக்கு வந்து மேலே மழை தெரியுதா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக ரெயின் வர மாதிரி இருக்குது.
மழை வர மாதிரி இருக்குது.
ஆனால் டைம் பார்த்திங்கன்னா 6 மணி தான் ஆகுது. நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. கரெக்டாக ரூட் போயிட்டு இருக்கோமான்றது 80% ஓகே, பட் இன்னும் 20% கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குது. பார்க்கலாம், எல்லாம் நன்மைக்கே. Good morning sir. இதோட ஏற்காடு கோவில் இருக்குது.
இதுதானே
ஃபஸ்ட்டே கோவில். கடவுளே எல்லாம் நல்லா இருக்கணும், என்னோடய வியூவர்ஸும் நல்லா இருக்கட்டும். வா, ஆக்சுவலாக இங்கேருந்து ஹேர் பேண்ட் ஸ்டார்ட் பண்ண சிரிக்கலாம் பறக்கலாம் பறவைகள் முன்னாடி எதுவும் வரல. இந்த மாதிரி வா, ஃபஸ்ட்டு ஹீல்ஸ். எத்தனை ஹேர் பேண்ட் இருக்குன்னு தெரியல. ஏய், நீ கரெக்டாக கம்ஃபர்டபுளாக உட்காரு, அப்புறம் எனக்கு கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
புரியல.
கரெக்டாக நீ கம்ஃபர்டபுளாக உட்காரு, அப்போதான் எனக்கு கரெக்டாக கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
ஆ பக்கா
அக்கா ஏற்காடு தான் போயிட்டு இருக்கோமா? இன்னும் கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 second.
21 கிலோமீட்டரா?
21 kilometre. 20 hairpin bends இருக்குன்னு நினைக்கிறேன். செக் போஸ்டெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல, கொஞ்சம் பொறுமையாக போய்க்கிறது பெட்டர் செக் போஸ்ட்டில்.
ஓ, வேசக்காரங்கள் ஆளு நம்ம மறந்துட்டோமே. கியூஆர் இல்லாமா?
ஸோ ஏற்காடு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸ்கை என்னடா இது, எனக்கு இங்கிலீஷ் படிக்கவே வராது. ட்ரக் புஷ்பா புஷ்பா லாரியா செம்மையாக இருக்குடா ப்ரோ. பூ மரம் இன்னும் கொஞ்சம் செக் போஸ்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்க்கு அப்புறம் செக் போஸ்ட் இருக்குது. பறக்கலாம் ஃபேம. இந்த மாதிரி பெண்ட்லலாம் கொஞ்சம் ஸ்லோவாக போய் ஹார்னை கொடுத்து போய்க்கோங்க. அதுதான் நமக்கும் சேஃப்டி, எதிரில் வரவங்களுக்கும் சேஃப்டி நான் சொல்லுவேன். கிளைமேட்
சொந்தக்காரங்க இருக்கிறாங்களா? டேய்,
நிறைய பேர் இருப்பாங்க இங்கெல்லாம். யாராச்சும் வர மாதிரினா காலையில் ரைட் பண்ணுங்கள். மழை காலையிலே ஏறிடுங்க. இங்கே ஒரு 10 மணிக்கு மேலே அந்த டைமில் வந்தீங்கன்னா வெயில் பொழக்கும்.
அங்கே போகிறாங்க.
எதிரில் செம்ம மிஸ்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து கோபுரோவில் எந்த அளவுக்கு தெரியுது என்னன்றது தெரியல ஆக்சுவலாக.
நிறைய நம்மளோட பயபுள்ளைங்க தான் இருக்காங்க. மங்கீஸ் பெருசாக சொல்கிற அளவுக்கு இன்னும் எதுவுமே பார்க்க கிடையாது. இது வந்து ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை, அனிமல்ஸ் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் நல்லா இருக்குது ரோடு எல்லாமே. நீங்கள் எப்படி சொல்கிறதுனா ஒரு ஆஃப்டர்நூன் மதியத்துக்கு மேலே வந்தால் கூட நல்லா சில்லுன்னு தான் இருக்கும். ஏன் எதனால் சொல்கிறேன்னா எல்லாமே மரங்கள் எல்லாம் நிழல் கொடுத்துரும், நல்லாயிருக்கும். இந்த இதில் என்னோடய மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்குன்னா, ஆக்சுவலாக பாய்சன் நல்லா இருக்குன்ற மாதிரி போர்டில் போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த மைண்ட் செட்டில் ஒரு அழகான ஒரு பாட்டு ஒன்று போட்டு ட்ரைவ் பண்ணோன்னா அதை விட ஒரு என்ஜாய்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஏ பைசன்ரா, பைசன் காட்டெருமை.
பாட்டு வருங்க.
ஏ ப்ரோ காட்டெருமை இருக்குறா, கேப்சர் பண்ணுறா. அந்த அந்த கேப்பில் இருக்கு பாரு, முன்னாடி போய் பாரு. பைத்தியக்காரா, அதில் போ, அதில் போயிட்டு அங்கே இருக்கும் பாரு, அங்கேருந்து பாரு. கேப்சர் பண்ணிட்டு தான் வர, திருப்பிட்டு போடா பைத்தியம். அவன் வேலைக்கு ஆக மாட்டான் போல இருக்குது. ஆக்சுவலாக நான் பைசன்லாம் இந்த ரோட்டில் பார்ப்பேன் எக்ஸ்பெக்ட் பண்ண கிடையாது. வா என்னடா இது? ஏய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுடா, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ப்ரோ. உன் ஃபோனில் இருந்தால் இருடா, அவ்வளோ கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியல. ஓகே ஹாய் மச்சான், மச்சான், மச்சான்,
ஒரு டைம் திரும்பி பாருங்க.
I love you, I love you
டேய் மொத்த பாருடா.
மச்சான், பாய் லவ். ஐயோ இவன் மோசமானவனா இருப்பாடா, செத்தானா.
டேய் மொத்த போங்கடா போலாம்.
பாய் மச்சான், பாய், சேஃபாடுறா.
போட்டு போது வாடா டேய்.
சாரி ஃபேம், நான் கொஞ்சம் என்ஜாயில் அப்படியே ஏதோ பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குல்ல. ஓ மேலே போடுறோம் மிஸ்ட் அப்படியே மலையெல்லாம் தொட்டு தடாவி போதே. இந்த அழகெல்லாம் பார்க்காம ஏன்டா பசங்களா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கீங்க? ட்ராவல் பண்ணுங்கடா, அதுதான்டா லைஃபு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட மைண்ட் தாட். ஏன் ப்ரோ காசு எப்போ வேணா சம்பாரிச்சுக்கலாம்ல, இந்த மாதிரி மெமரிஸ் எல்லாம் கிரியேட் பண்ண முடியாது வயசானதுக்கப்புறம்.
ஓ வாய்ப்பே
வேற லெவல் ஃபேம.
ஃபேமே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சொல்லலாம், காசு எப்போ வேணால் சேர்த்துக்கலாம் ஃபேமே. ட்ராவல் பண்ணுங்க. பா, எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஐயோ ஐயோ, எனக்கு நான் எப்பயுமே சொல்கிறேன், இந்த மாதிரி டைம்லாம் என்னோடய பிரதரை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், நம்மளோட லிட்டில் ரைடரை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், நம்மளோட ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அவங்களெல்லாம் ரைட் பண்ணுறதுக்கு கூடுவேன். ஸோ சில ரீசன் பட்ஜெட் ப்ராப்ளம். ஆனால் இப்போ லிட்டில் ரைடர் கூட பைக் ப்ராப்ளம்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். சரி ஓகே, வாங்க நம்ம வந்து ரைடில் கண்டினியூ பண்ணலாம். ஆக்சுவலாக ரெக்கார்ட் ஆகுதா? ஓகே, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக போர்டு போட்டுருந்துச்சு பைசன் இருக்கிற மாதிரி. ஆனால் நான் பார்ப்பேன்னு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எம்புட்டு பெருசு ஃபேம, ஐயோ அம்புட்டு பெருசாக இருக்குது. கண்ணெல்லாம் பெருசு பெருசாக இருக்குங்க. என் நெஞ்சோடு ரசித்தால் அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது. ஏதோ பாட்டு பாடு ப்ரோ, ஏதோ பாட்டு சொல்லு ப்ரோ.
சத்தியமா தெரியல, என்ன பாட்டு சொல்லலாம்?
ரோடு அப்படியே மேலே போகுது ஃபேமு, பெண்டு பெண்டா பெண்டு பெண்டா. ஏ மச்சான், ஏ மச்சான், ஏன்டா சோகமா இருக்க? நானே வருத்த பொண்ணெல்லாம் இருக்கடா. ஏ மச்சான் வாடா, ஒரு பில்லியன் கம்மியா இருக்கு. ஓகே ஃபேம, நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் செம்மையாக இருக்குது வியூ. ஓகேங்களா, இன்னும் மேலே டாப்பில் போயிட்டு I will capture. தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த அழகை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லையா? நீங்களே சொல்லுங்கள் ஃபேம.
இதை ஏத்தட்டுமா?
பஸ்ஸு வரான், உன்னை அடிச்சேன்னா நீ அப்படியே மேலே உட்காந்துக்க போயிட்டு. மேலே எல்லாமே ஸ்மோக் அப்படியே கவர் பண்ணி மலையை தொட்டு தடவிட்டு வருது. கை காலெல்லாம் நடுங்குதே. சிக்னல் எல்லாம் வராது. மேலே இன்னொரு பஸ் வருதுடா. பஸ் வரான்டா, உன்னை முட்டிடுவான்டா. நான் இல்லை, கோபுரோவில் கேப்சர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதை கேப்சர் பண்ணிக்கோ, செம்மையாக இருக்குது பார். அப்படியே எப்படின்னா அப்படியே இதில் போயிட்டு போயிட்டு அப்படியே போகுதுங்க பஸ் எல்லாமே.
பைக்கை முன்னாடி கொண்டு
பார்க்குறதுக்கே அவ்வளோ செம்மையாக இருக்குது.
வேற நான் இந்த மாதிரி எபிசோடு போயிருந்தோம்னா பயங்கரமாக இருந்திருக்கணும்.
நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் பைக் எடுத்துகிட்டு வந்துடுங்க ஃபேம.
ஓகே, இதை பார்த்துட்டு
9 கிலோமீட்டர் பிஃபோர் இருக்குது. ஆக்சுவலாக பிஃபோர்னால் தெரில, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் பேசுகிறேன். போகிற வழியில் ஒரு கோவில் இருக்குது. கண்டிப்பாக யாராச்சும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள், செம்மையாக இருக்குது. எங்களுக்கு விசிட் பண்ணுறதுக்கும் டைம் இருக்குது, ஆனால் போகணும், அதுதான் கொஞ்சம் யோசிக்கிறோம். இன்னும் 9 கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் வந்து ஏற்காடு மேலே போயிட்டோன்னா அதுக்கப்புறம் அங்கே என்னென்ன பிளேசஸ் எல்லாம் இருக்குதுன்னு கூகுள் மேப்பில் பார்த்துட்டு அப்படியே முடிஞ்ச அளவுக்கு நல்லா நல்லா பெஸ்ட்டான பிளேஸ் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். உண்மையாக செம்மையாக இருக்குது. ஏற்காடு வர மாதிரினா ஃபுல்லாக வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு அந்த வீடியோவில் நான் பார்க்குறது தான் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் கண்டிப்பாக வரலாம் ஃபேம. ஒரு ஒன் டே ரைடாக வரலான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்னென்ன பிளேசஸ் இருக்குன்றது பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரதோ ரூம் ஸ்டே பண்ணுறதும் அது அப்புறப்பட்ட விஷயம். ஓகேங்களா? நாங்கள் வந்து மேலே ஏற்காடு போயிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கேப்சர் பண்ணுறேன். மறக்காம புது விவசாயம் அரைச்சி பார்த்தீங்கன்னா எண்ட் வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, love you fam. Smoke எல்லாமே அப்படியே இப்போது மேலே கொஞ்சம் மேலே மேலே ஏற ஏற அப்படியே மரத்துக்கு மேலே அப்படியே தொட்டுட்டு சில்லுன்னு இருக்குங்க. ஆக்சுவலாக காலையில் டைம் விசிட் பண்ணுங்கள், உண்மையாகவே செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். ஃபேம ஃபைனலாக ஏற்காடு வந்துட்டோம், சக்ஸஸ். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த வியூ பாயிண்ட் கேப்சர் பண்ணலான்ற இன்னும் ஒரு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. இதுதான் ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட்.
ஏற்காடு
நிறைய கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. ஆக்சுவலாக இப்போதைக்கு எல்லாமே க்ளோஸில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் போகணுன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டில் ஒரு மாதிரி நிறுத்திட்டு அதுக்கப்புறம் சேர்வராயன் கோவில், காவேரி பூங்கா 14 கிலோமீட்டர்ஸ், கும்பனூர். ஏ இங்கே பாரு, இதில் தானே போட்டிங் போகும்
போலாமா?
அது ப்ரோ. ஆனால் காஸ்ட்டுடா, ஒர்த்தே இல்லைடா. நாம் தான் பெடல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபேம், ஃபஸ்ட்டு நாங்கள் ஏற்காடுலேருந்து எங்கே போயிட்டு இருக்கோம்னா மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட்டுன்றது.
ஏற்காடு போறீங்க இல்லையா?
ஆனால் உள்ளே அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல.
மியூசியம் பக்கத்தில் இருக்கிறாங்களா?
மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் ஏற்காடுலேருந்து இந்த ஒரு ரைட் ஃபஸ்ட்டு மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் இது பண்ணுறோம். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று மட்டும் ஒரு சின்ன வேண்டுகோளாக பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏதாச்சும் பிளேஸ் பார்க்குற மாதிரினா ஆஃப்லைனில் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆஃப்லைனில் சூஸ் பண்ணிக்கோங்களா, ஆஃப்லைனில் மேப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க ஃபேம. ஏன்னா இங்கே சிக்னல் இஷ்யூ நிறையவே இருக்குது, லொக்கேஷன் நிறைய சேஞ்ச் ஆகுது. இப்பயும் மேப் போட்டுட்டு தான் போகிறோம், கரெக்டாக போகிறோமா சரியாக போகிறோமான்னு தெரியல. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட்டுன்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அது பார்க்கலாம் வாங்க. எங்கள் கூட அப்படியே தொடர்ந்து நீங்களும் அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். டேய் ராஜன் சார், வை ப்ரோ, எங்கள் கூட நீங்களும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். ஆக்சுவலாக 6 கிலோமீட்டர் 12 மினிட்ஸ் 7 மணிக்கு போய் சேருவோன்ற மாதிரி காட்டுது. பார்க்கலாம். ரோடு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆக்சுவலாக இது வந்து டவுனாக இறங்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு செம்ம. ஆனால் இது சுற்றி சுற்றி அங்கேயே போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது ஃபேமு. பார்க்கலாம் வாங்க, எங்கள் கூட நீங்களும் அப்படியே சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் அந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்கலாம், ஓகேங்களா? மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட்டுக்கு போகிற வழியெல்லாமே செம்மையாக இருக்குது, சீனிக்காக ரோடும் நல்லா இருக்குது. இன்னுமே 4 கிலோமீட்டர், ஆக்சுவலாக போர்டில் வந்து 5 கிலோமீட்டர் போட்டுருந்துச்சி. நம்ம கூகுள் மாதாஜி வந்து 4 கிலோமீட்டர்ன்ற மாதிரி காமிச்சிது. ரோடு உண்மையாக செம்மையாக இருக்குங்க, வேறு லெவல், வேறு மாதிரி.
பார்த்தீங்களா? இதெல்லாம் அப்படிதான் நண்பா.
ஆ
5 7 மணிக்கெல்லாம் வேலைக்கு போச்சுக்கிறாங்க.
ஆ
இந்த வயசுலயும் அடிக்கிறாங்க பார்த்தியா?
ஆமாம் ப்ரோ, அதுதான் ப்ரோ, நம்ம காசு எப்போ வேணால் சேர்த்துக்கலாம். கரெக்டாக வயசானதுக்கப்புறம் கூட ஏதாவது வேலைக்கு கீழைக்கு போய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மெமரிஸ் எல்லாம் கண்டிப்பாக சேர்த்து வைக்கவே முடியாது. நீ வயசானதுக்கப்புறம் ட்ராவல் கூட பண்ண முடியும், ஆனால் நம்ம வந்து இந்த சின்ன வயசில் வந்து என்ஜாய் பண்ணுற ஃபீல் எல்லாம் கிடைக்காது. செம்ம, ஓ my God, வேற மாதிரி ஃபேம. வாங்கடா பசங்களா, வந்து ட்ராவல் பண்ணுங்கடா. ஃபுல்லாகவே மரம் செம்மையாக இருக்குது.
இதெல்லாம் ரூம்ஸ் ரூம் தானே எல்லாமே
ஏய் ஆ எல்லாமே ரூம்ஸ் தான் இருக்கும்டா. ஆ பயங்கரம்டா. இந்த மாதிரி இடத்துலலாம் ரூம் ஸ்டே பண்ணோன்னு வச்சுக்கோயேன், வேற மாதிரி.
ஜாலிதான்.
ஸ்ட்ரைட்டாக போகணுமா ஐயா? இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு நியர்பை போயிட்டு செம்மையாக இருக்கிறா ரோடு, ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் பயங்கரமாக இருக்கும். நான் வந்து மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இடம் வந்து ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு அலோடுனா எடுத்துகிட்டு அதோட பிக் எல்லாமே போடுறோம். இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குது. நான் கிட்ட போயிட்டு விளாக் கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா? மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியல, வாங்க பார்க்கலாம். நம்ம பின்னாடி வர அவனை ரைடரை வந்து கலாய்க்கலாமா? எந்த சேட்டா எந்த சேட்டா உன்ன மொழியே கொஞ்சம் பறையடா.
எனக்கு ஒன்றும் தெரியலடா.
இல்லடா.
எந்த சேட்டா? Where are you from சேட்டா?
கண்டிப்பா ஒண்ணு.
Ladakh. சேட்டா, you from Kerala? Vellore. My from Karnataka.
Andhra மாநிலம். எப்படியா ஆந்திரா ஆந்திரா காரன். ஆமாடா.
Vadakkans சேட்டா, இவரு பில்லியன் my billion Vadakkans. A Vadakkans. சாம இன்னும் 1 கிலோமீட்டர். சாம உண்மை மஞ்சு ஏதோ ஒரு வியூ பாயிண்ட்டு. இன்னும் 950 மீட்டர்ஸ்.
சரக்குல அமைச்சிருக்கானுங்க.
வாங்க அப்படியே எங்கள் கூட 950 மீட்டர்ஸ் தான், 1 கிலோமீட்டர் தான். கொஞ்சம் அப்படியே
டேய் சரா, இப்போ நான் போன பார்த்தியா, அந்த பக்கம் பாக்ஸ் இருக்குண்டா நண்பா.
ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் மட்டும் பண்ணாதீங்க. ஸோ என்னோடய வேண்டுகோளும் அதுதான். என்னோடய ஃபேமிலியிலேருந்து யாராச்சும் பார்த்தீங்கன்னா பெரியவங்களாக இருக்கட்டும், பெரியவங்க தான் ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணுவீங்க. பட் தயவு செஞ்சு என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள், ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணவே பண்ணாதீங்க ஃபேம. எத்தனை கிலோமீட்டர்? 950 மீட்டர்ஸ் காமிச்சிச்சு. 650 மீட்டர்ஸ், 600 மீட்டர்ஸ். மஞ்சுக்குட்டை வந்துட்டோம். ஆக்சுவலாக வியூ பாயிண்ட் எங்கே இருக்குன்னு தெரியல.
இதான் மஞ்சள்
ஆக்சுவலாக இதில் வந்து இங்கெல்லாம் இருக்காது ப்ரோ.
இல்லை.
ஆக்சுவலாக அங்கே ஏற்காடில் மட்டும்தான். கிளைமேட் செம்ம சில்லுன்னு இருக்குது. காலையில் டைம் கண்டிப்பாக விசிட் பண்ணலாம்.
ஏய், நீ அந்த மலை மேலே பாருன்னா அது பாரு, அது அந்த மலை மேலே இதான் கட்டிக்கிறாங்களா இல்லை
ஓகே ஓகே. இன்னும் 160 மீட்டர்ஸ் போயிட்டு ரைட் எடுக்கணும். ஓ ஏ 1 செகண்ட் இருறா பைத்தியம், நான் ரூட்டு மறந்துடுவேன்.
டிசைனா வேற மாதிரி.
இருறா,
புரியல.
ரூட்டு பார்க்கணும் ப்ரோ. மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? க்ளோஸில் இருக்கா?
இதுவா?
இதில் தான் கூகுள் மாதாஜி கூட்டி போகுது. யா யா இந்த ரூட்டு தான்.
போ, ரைட்டா லெஃப்டா
தெரியலடா,
போ, இதான் பார்த்துட்டு போ.
உள்ள அலோடா.
ஏய் கத்தாத.
கூகுள் மாதாஜியை நம்பி போயிட்டு இருக்கோம். ஆனால் மஞ்சுக்குட்டை வர வரைக்கும் ரூட் செம்மையாக இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிற ரூட்டு தான். ஓ ப்ரோ, உள்ள அலோடு இல்லையா என்னன்னு தெரிலடா. டே 10 மணிக்கு மேலே தான் வரணும்னு நினைக்கிறேன். இல்லைடா இல்லைடா, இருக்குடா.
இல்ல
ஏ ப்ரோ வா, மஞ்சு குட்டை வியூ பாயிண்ட். ஏ சலோ சலோ
வேற லெவல்.
வாங்க ஃபேம.
அதுக்கு எதனா வாங்கி தரலாம்டா.
ஏ வாடா வியூ பார்க்கலாம், நாங்கள் பாடுறா மிஸ்டரா.
டேய், எதனா வாங்கி தரலாம்டா.
ஏ சலோ வா, ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட் பார்க்கலாம். சலோ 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 வாங்கிட்டு வா ஃபோனா. Love you. மனுஷங்களை விட டாக்ஸுக்கு தாண்டா அதிக லவ். எத்தனை இருக்கு? சாவடிச்சிடும் உன்னை சார்ஜ் காலி பண்ணனா. ஃபேம இதுதான் மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட். ஆக்சுவலாக அதிலெல்லாம் அந்த பக்கம் அலோவ் பண்ணலை மேக்ஸிமம், ஏன்னா பில்டிங்ஸ் எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் ஏற்காடு பக்கம் மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகுறா. சலோ மனுஷங்களை விட டாக்ஸுக்கு அதிக லவ்டா.
பார்த்தல பார்த்தல.
Hi baby. ஆக்சுவலாக ஏதோ ஒரு சிலை வந்து இருக்குது, ஆனால் எந்த சிலை இது பண்ணியிருக்காங்கன்னா தெரியல. இதுதான் மஞ்சிக்குட்டை வியூ பாயிண்ட். விசிட் பண்ணுற மாதிரினா ஏர்லி மார்னிங் விசிட் பண்ணுங்கள் உண்மையாக, சீரியஸ்லி. அங்கே பைத்தியங்க அங்கேயே உட்காந்துட்டு இருக்கானுங்க. ஏ அவனை வர சொல்கிறா. டேய் ப்ரோ சொர்க்கம் ப்ரோ அது. பசங்களா ட்ராவல் பண்ணுங்கடா. நான் எப்பயுமே இதுதானா சொல்லுவேன், ட்ராவல் பண்ணுங்கடா.
ஏய் ஏய் அங்க சுத்து பாடுங்க, ஏ சுத்தி பாடுங்க. வாடா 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 வாடா.
யாராச்சும் மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் வந்தீங்கன்னா இந்த செல்லத்துக்கு செஞ்சுட்டு போங்க.
ஓகே. ஏ வாடா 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 வாடா. அங்க பாருங்க, ஓட பாருங்க. அக்கா அக்கா அக்கா.
கண்டிப்பாக ஏற்காடு வந்தீங்கன்னா மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஏற்காடுலேருந்து என்ன பிளேஸ் நியர்பையில் இருக்கோ அதை நாங்கள் விசிட் பண்ணுறோம். நாங்கள் அந்த பக்கம் இருக்கிற வியூ பாயிண்ட் வந்து பக்கோடா வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும் ஏற்காடில். அதை விசிட் பண்ணினா கண்டிப்பாக மிஸ்ட்டு பார்த்துருக்கலாம். கண்டிப்பாக சீக்கிரமாக போயிடலாம், ஓகேங்களா? மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். செம்ம ஒரு பிளேஸ், நல்லாயிருக்கு. இங்கெல்லாமே மிஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருந்துச்சுன்னா செம்மையாக இருந்திருக்கும். என்னோடய பிரதர் மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பார்த்துக்கலாம், ஓகேங்களா? Okay, bye, love you all. ஏ செல்லம், பாய். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு நல்ல மெமரிஸ் உன்னை பார்த்ததில் கண்டிப்பாக ஃபீல் பண்ணாது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் முறை வரோம். பாய். மஞ்சுக்குட்டை வியூ பாயிண்ட் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல பிளேஸ். ஆக்சுவலாக இப்போ என்ன டேட் ஷூட் பண்ணுறோன்னா ஜூன் 27, ஓகேங்களா? நல்லா இருக்குது கிளைமேட்டெல்லாம். நான் கூட இந்தளவுக்கு இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆக்சுவலாக ஏற்காடு நியர்பையில் பிளேசஸ், அந்த பக்கோட வியூ பாயிண்ட் அதெல்லாமே பார்த்துருந்தா செம்ம மிஸ்டோட செம்மையாக இருந்திருக்கும். நாங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே லாங்காக இருக்கிறது கவர் பண்ணிடலான்ற அப்படியே அந்த மைண்ட் தாட்டில் அப்படியே வந்துட்டோம். ஆக்சுவலாக இப்போ டேரெக்டாக நாங்கள் ஏற்காடு போயிட்டு அங்கே நியர்பையில் என்னென்ன பிளேசஸ் இருக்கோ அதை அப்படியே கவர் பண்ணுறது தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, போகிற வழியில் எதுவும் பேசுகிற மாதிரி எந்த ஒரு மைண்ட் தாட்டும் இல்லை. நாங்கள் வந்து டேரெக்டாக ஏற்காடு போயிட்டு அதுக்கப்புறம் vlog continue பண்ணுறேன். புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா எண்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபன் இன்ட்ரெஸ்டிங்காக நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Okay, bye, love you all. Manjukuttai view பாயிண்ட்டுக்கு போகிற ரூட்டில் ஆக்சுவலாக முன்னாடி ஹோட்டல் இருக்குன்னு நினைக்கிறேன், ரூம்ஸ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாடுறா, பயங்கரமாக இருக்குது சாம. ஆக்சுவலாக இது எல்லாம் என்ன மரம்? இது எல்லாமே சில்வர் மரமா? ரோடு அவ்வளோ அமேசிங் பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
வேற லெவல்.
இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டு வரலாவா சாம? எங்கள் கூட நீங்களும் அப்படியே ஜேர்னி பண்ணுங்கள்.
ரூம் தானே இது?
ரூம்ஸ் இது எல்லாமே ஹோட்டல். ஆக்சுவலாக செம்மையாக இருக்குது.
போயிட்டு இதெல்லாம் போடுறோம், எல்லாம்
அதான்டா பெரிய பெரிய ஹோட்டல் ப்ரோ இதெல்லாம். செம்மையாக இருக்குடா. கட் பண்ணிக்கலாம் இதுக்கப்புறம்.
நல்லா போகிற மாதிரி
கட் பண்ணிக்க ப்ரோ. ஏய் ஏய் ஏய், என்ன சேட்டா, பைக் ஓட்ட தெரியாதா? ஸ்கூலெல்லாம் இருக்கு போல அந்த பக்கம்.
360 டிகிரியில் தானே இருக்கு. ஓகே வா, அதுவே ரீல்ஸாக போட்டுக்கலாம். பாருடா, இதெல்லாம் வேற மாதிரி. ஃபேம, நீங்களும் கண்டிப்பாக நேரில் பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட கண்டிப்பாக நேரில் பாருங்கள், இன்னும் வேறு லெவல் ப்ரோ. இதெல்லாம் வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லை ப்ரோ. ஓரமாக நிறுத்தி என்ன ஒரு பிக் மட்டும் எடுத்து கொடுங்களேன். ஓரம் ஓரம் நிறுத்து. செம சில பிக்கெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஏற்காடு போயிட்டு அதுக்கப்புறமா vlog continue பண்ணுறேன். மறக்காமல் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரோட்டை விசிட் பண்ணி பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. Okay, bye, love you all.